ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அருள்வாக்கு குறி சொல்லும் இடத்திற்கு தீய எண்ணத்துடன் வரும் உங்களுக்கு வேண்டாத நபர்களுடைய செயல்களை கட்டி செயலிழக்க செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தூப புகை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வசிய இந்த இந்த சாரி இந்த தூப புகை பிரி பிரயோகம் அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு வேண்டாத நபர்கள், சரிங்களா, இப்போது ஒரு அருள்வாக்கு குறி சொல்கிற இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து போட்டிக்குன்னு நிறைய பேர் இருப்பாங்க, சரிங்களா. இந்த வேண்டாத நபர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வரக்கூடிய இந்த ஜன கூட்டத்தை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில தேவையில்லாத வேலைப்பாடுகள் செய்து அதை வந்து முடக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வரக்கூடிய அந்த ஜன கூட்டம், அந்த ஜன வசியம் அது வந்து முடங்கிரும். இரண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், அந்த வாக்கு பலிதம் அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிரும். இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் ஸ்டாப் ஆகி, ரெண்டாவது அந்த இடத்துல அருள்வாக்கு குறியே வந்து சொல்ல முடியாத நிலைமைக்கெல்லாம் கொண்டு போய் விட்டுருக்கும். அப்போது இது வந்து ம முன்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு சில இடங்களில் வந்து தூபத்தை வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அவங்க அருள்வாக்கு குறி சொல்கிறதுக்கு உட்கார்றப்பவே வந்து பார்த்திங்கன்னா அந்த தூபத்தை போட்டு விட்ருவாங்க. அப்போ என்னாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க அந்த தூ அதை அந்த அருள்வாக்கு குறி சொல்லி முடிக்கிற வரைக்கும், இப்போ காலையில் உட்கார்றாங்க அப்படின்னு சொன்னால் சாயங்காலம் வரைக்கும் அந்த தூபத்தை வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு தெரியாமையே ஏதாவது வந்து இந்த வேண்டாத நபர்கள் வந்து மற்றவங்ககிட்ட வந்து இந்த மாதிரி இந்த விஷயத்தை அங்கே போய் செஞ்சு விட்டுரு அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டாலும், அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்தாலும் அங்கே அந்த உள்ளே வரும்போதே அந்த தூப புகையில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் வந்து அவங்க வைத்திருக்கக்கூடிய அந்த செயலை அது சுத்தமாக செயலிழக்க செஞ்சிடும். அப்போ அவங்க எவ்வளவு தான் வந்து முயற்சி செய்தாலுமே அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை வந்து ஒன்றுமே செய்ய முடியாத சூழ்நிலைக்கு தான் ஆகும், சரிங்களா. அதற்காக இதை நீங்கள் வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தேவையில்லாத வேலைகள் வந்து அந்த இடத்துல எந்த ஒரு செயலுமே செயல்படாமல் போயிடும். சரி நண்பர்களே, சரி இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாளைக்கு தான் வந்து நீங்கள் இந்த தூபத்தை வந்து நீங்கள் செய்யணும், சரிங்களா. அமாவாசை நாள் அன்றைக்கி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடி வெண்கடுகு, சுத்தமான கட்டி சாம்பிராணி, இது கூடயே விஷ்ணு கிரந்தி வேறு, கோரோஜனை, நொச்சி இலை, கட்டுக்குடி இலை, இதை எல்லாத்தையும் முறையாக சேகரித்து, இது கூட சிறிதளவு அஞ்சனக்கல், இது எல்லாத்தையும் முறையாக நல்லா சேகரித்து நல்லா இடித்து பொடி மாதிரி செய்துக்கிறீங்க. பொடி அப்படிங்கிறது நல்லா வந்து சூரண மாதிரி செஞ்சுக்கணும். சூரண மாதிரி செய்து இது கூடயே வந்து என்ன வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கல்லுப்பு சிறிதளவு, சரிங்களா. கல்லுப்பையும் வந்து இது கூட சிறிதளவு போட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து இதை வந்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே கருப்பு வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலை நல்லா சுற்றி கட்டிக்கணும். சுற்றி கட்டி முறையாக ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கூட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்துக்கு மேலே வந்துட்டு இந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு முறையாக அதற்கு இதற்கு வந்து வேப்பெண்ணெய் தீபம் அப்படின்னா இழுப்பெண்ணெய் தீபம் போட்டுக்குங்க. போட்டுட்டு இதற்கு உண்டான முறையான படையலெல்லாம் போட்டுட்டு சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க.
இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு மூணு நாட்களுக்கு நீங்கள் தொடர்ந்து மந்திர உச்சாடனம் கொடுத்து மூணாவது நாள் வந்து ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் இந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை அப்படியே எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்ல பழமையான வேப்ப மரம் இருக்குது இல்லைங்களா, வேப்ப மரத்தினுடைய வடக்கு திசையில், நல்ல பழமையான வேப்ப மரமாக இருக்கணும். வேப்ப மரத்தினுடைய வடக்கு திசையில் குழி தோண்டி அதற்குள்ளே ஐந்து விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு முக்கியமாக அதில் வந்து செவ்வரளி இருக்கணும். சரிங்களா, செவ்வரளி இருக்கணும். அது கூட நான்கு மலர்கள் சேர்த்து நீங்கள் போட்டுட்டு நீங்கள் முறையாக அதற்குள்ளே இந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு முறையாக மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து ஒரு மண் அகல் விளக்கில் இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு முறையாக அந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தடவை உச்சாரணம் கொடுத்துட்டு வந்துடுறீங்க. வந்ததுக்கப்புறம் மீண்டும் வந்து பௌர்ணமி அன்னைக்கு அங்கே போய் ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் அந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை அப்படியே எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு நீங்கள் எப்போவெல்லாம் அருள்வாக்கு குறி சொல்ல போகிறீங்களோ அப்போவெல்லாம் வந்து நீங்கள் வந்து இந்த தூபத்தை போட்டு விட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து அருள்வாக்கு குறி சொல்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எதிரிகளால் வரக்கூடிய அந்த தேவையில்லாத செயல்கள் எல்லாமே முடக்கிரும். நல்ல ஒரு அற்புதமான தெய்வ கடாட்சத்தை வந்து அந்த இடத்துல வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு அபரிவிதமான ஒருவேளை கட்டு இதுக்கு முன்னாடி இருந்தாலுமே இதை நீங்கள் போட போட அந்த கட்டெல்லாம் உடஞ்சிரும். சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் வச்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.